Pawan கல்யாணுக்கெலாம் என்ன பிரச்சனை, pawan kalyan படம்லாம் தமிழில் ஒரு நாள் கூட ஓடாது. ஏன்னா இவங்க பூரா காமெடின்றது தமிழ் மக்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ் படம் ஃபுல்லாக சீரியஸான படம்ன்றதுனால ஆந்திராவில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஆனால் அந்த மாநில படங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மார்க்கெட் இல்லை, ஒரு நாள் கூட ஓடாது. இப்போ அதனால உள்ள வைத்தறிச்சலில் பேசுகிறது தான். இந்த மண்ணாங்கட்டி வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாது.
இப்போ
அவன் ஒரு கூமுட்ட பையன், புரியுதா அவனுக்கு? வியாபாரன்றது வேறு. வியாபாரம் நீ இது வாங்க வேணான்னு சொல்லு, ஹிந்திக்காரன்லாம் பேசு, நீ என்னத்துக்கு பேசுகிற? நீ தெலுங்குக்காரன், நீ ஒரு எடுப்பு, ஹிந்திக்கு எடுப்பு, நீ உனக்கு பதவி வாங்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு ஹிந்திக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் இங்க தொழிலாளர்களா வர்றவங்கள நம்பி தான் வந்து தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறாங்க.
வர வேணாம் போகணும், யார் வர சொன்னால்? பீகார்லேருந்து ஆந்திரா நடுவில் தான் இருக்குது. ஏன் ஆந்திராவில் போக மாட்டான்னா உன்னையெல்லாம் நம்ப மாட்டான். டுபாக்கு ஒரு ஊர் அது. பீகார்காரன் இங்கே வேலை கிடைக்கும். பாண்டையெல்லாம் வந்து பாண்டையோட அப்பாலாம் வந்து இங்கே வந்து ஏதோ கோயிலில் போகணும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்தார். இங்கே வந்து இந்த பையங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிராகவே செயல்படுறாங்க. இல்லை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்மா.
ஐயா, ஜனசேனா கட்சியினுடைய தலைவர் மற்றும் ஆந்திராவினுடைய துணை முதல்வர் திரு pawan kalyan அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஜனசேனா கட்சியினுடைய கட்சி தொடங்கி பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவு செய்ததை ஒட்டி ஒரு விழா நடத்தியிருக்கிறாங்க. அந்த விழாவில் தான் வந்து இது மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாடு தொடர்ந்து வந்து ஹிந்தியை நிராகரிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் வந்து தமிழ் படங்களை வந்து ஹிந்தியில் டப் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறாரு. இதை நீ எப்படி பார்க்குறீங்க?
ஹிந்தி படங்களை தமிழில் இருக்கவன் டப் பண்ணலை, அவன் விலை போகுதுன்னு சேட்டலைட்டுக்காரன் வாங்கிட்டு போய் வியாபாரம் பார்க்குறான். அதாவது இதில் சொல்லுவாங்க இல்லை, நாயகன் படத்தில் ஒரு டைலாக் ஒரு ஃபேமஸான, அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன்ற மாதிரி. வாங்குறவன் நிறுத்த சொல்லு நான் விற்கிற நிறுத்துகிறோம், வந்து விலை கேட்டான்னா கொடுக்காம இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான்.
ம் ம்
ஏன்னா அவன் பவன் கல்யாணுக்கெலாம் என்ன பிரச்சனை, pawan kalyan படம்லாம் தமிழில் ஒரு நாள் கூட ஓடாது. ஏன்னா இவங்க பூரா காமெடின்றது தமிழ் மக்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ் படம் ஃபுல்லாக சீரியஸான படம்ன்றதுனால ஆந்திராவில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, கர்நாடகாவில் பெரிய மார்க்கெட் இருக்குது, கேரளாவில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஆனால் அந்த மாநில படங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மார்க்கெட் இல்லை, ஒரு நாள் கூட ஓடாது. இந்த கேசினோ கெய்டி ஏதோ ஒன்று ரெண்டு தேட்டர் இருக்குது அந்த மவுண்ட் ரோடு பக்கம், அங்கே பதினோரு மணி ஷோ போட்டு ஓட்டுவாங்க pawan kalyan படம்லாம். அது தெலுங்கு மக்கள் போய் பார்ப்பாங்க, ஆந்திராவிலேருந்து இங்கே வேலைக்கு வந்தவர்கள் போனவர்கள் பார்ப்பாங்க. இதை தாண்டி அந்த படம் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஓடாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து அஜித், விஜய், சூர்யா, ஆர்யா இந்த படம் பூரா அங்கே ஓடும். இப்போ அதனால உள்ள வைத்தறிச்சலில் பேசுகிறது தான்.
ம் இருந்தாலும் கூட வந்து தொடர்ந்து வந்து ஹிந்தியை வந்து வேண்டாம் அப்படின்னு பேசுகிறாங்க.
அதனால் சரி, அந்த மண்ணாங்கட்டி வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாது.
இப்போ
அவன் ஒரு கூமுட்ட பையன், புரியுதா அவனுக்கு? துணை முதலமைச்சராக அந்த ஊருக்காரன் பார்க்கலாம், நம்ம பார்க்க மாட்டோம்.
என்னென்னா, இப்போ ரெண்டு நாலு பர்சன்ட் ஓட்டு வச்சுக்கிட்டு இருந்தாலும் சந்திரபாபு நாயுடோட சேர்ந்து இப்போ முதல் துணை முதலமைச்சர்ன்ற பதவியே வாழ்நாளில் கிடைத்த மிகப்பெரிய ஒரு பதவி. இந்த ஒரு டைம் டேர்மோட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஏன்னா லூசுன்னு தெரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. படியில் நடக்கிறது, திருப்பதிக்கு உருண்டு போகிறது, இது மாதிரி லூசுத்தனத்துக்கு மக்கள் ஓட்டு போடல. மக்களுக்கு நீ என்ன பண்ண, வளர்ச்சி திட்டங்களுக்கு என்ன பண்ணுன்னா மக்கள் பார்ப்பாங்க. ஸோ ஒரு டைம் வந்து ஏமாந்து மக்கள் போட்டுருவாங்க. ஆந்திரா மக்களுக்கு இதே தான் வேலை. நடிகர்னால் போய் பாஞ்சிருவாங்க. எந்த நடிகர் இருந்தாலும் நாலு படம் ஓடுச்சுன்னா அவன் சிஎம்ன்றான். அதை பார்த்து தான் தமிழ்நாட்டிலையும் சில பேர் அந்த மாதிரி திட்டங்கள் போடுறது. ஸோ வந்து அடுத்த டைம் பவன் கல்யாண வீட்டுக்கு தூக்கி போட்டுருவாங்க.
இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து பணத்தை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க வந்து தேடுறாங்க, டப்பிங் பண்றது மூலமாக, இல்லை இவங்களுடைய படம் அங்கே ஓடுவதன் மூலமாக. அப்போ அப்போல்லாம் வந்து ஹிந்தி வேணான்னு ஏன் அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு.
இவன் அவ்வளோ பெரிய கூமுட்டான்றது இதுலேருந்து தெரியுதா? வியாபாரன்றது வேறு. வியாபாரம் நீ இதை வாங்க வேணான்னு சொல்லு, இந்திக்காரன்லாம் பேசு, நீ என்னத்துக்கு பேசுகிற? நீ எடுப்பு தானே, நீ இந்திக்காரன் கிடையாது, நீ தெலுங்குக்காரன், நீ ஒரு எடுப்பு, இந்திக்கு எடுப்பு. நீ உனக்கு பதவி வாங்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு இந்திக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீ எதுக்கு அதை பேசுகிற? நீ வேணால் தெலுங்கை கொண்டு போய் அடகு வச்சுட்டு போங்க. அதை யார் நாங்கள் கேட்டோமா? தமிழ்நாட்டிலேருந்து மாதிரி தெலுங்கு போய் அடகு வச்சுட்டு போட்டு நமக்கு என்ன? அது இதெல்லாம் ஒரு லூசுங்க. ஏதாவது ஒன்று பண்ணணுன்னு இருக்கா, பேசணுன்றக்கா பேசுவாங்க.
பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் இங்கே தொழிலாளர்களாக வர்றவங்கள நம்பி தான் வந்து தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறாங்க.
வர வேணாம் போகணும், யார் வர சொன்னால்? அவன் வ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தமிழ்நாட்டில் போனால் நல்ல சம்பளம் கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும்.
ம்
எதுக்கு ஆந்திர பீகார்லேருந்து ஆந்திரா நடுவில் தான் இருக்குது. ஏன் ஆந்திராவில் போக மாட்டான்னா உன்னையெல்லாம் நம்ப மாட்டான். துபாக்கு ஒரு ஊர் அது, அங்கே இருக்கவனுக்கே வழி இல்லாமல் இருக்குது. அதனால நல்ல ஊருக்கு வர. இப்போ சவுதிக்கு எதுக்கு வேலைக்கு போகிறான்? புரியுதா உங்களுக்கு? ஆந்திராவுக்கு வேலைக்கு போகலாம்ல தமிழ்நாட்டுக்காரன், கேரளாக்காரன்லாம், நர்ஸெல்லாம் ஆந்திராவுக்கு வேலைக்கு போகிறாங்களே, எதுக்கு இவ்வளோ தூரம் ஃப்ளைட்டு பிடிச்சி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி சவுதிக்கு வேலைக்கு போகிறாங்க, பஹ்ரைனுக்கு வேலைக்கு போகிறாங்க, துபாய்க்கு வேலைக்கு போகிறாங்க? ஏன்னா அங்கே வாய்ப்புகள் இருக்குது, அதிக சம்பளம் கிடைக்கும், இது இருக்குன்னு. ஏன் ஆந்திராவுக்கு போக மாட்டாங்க? ஏன்னா இங்கே நீயே உனக்கே வழி இல்லை, உனக்கே அறிவு கிடையாது, உன் மக்களை காப்பாற்றுறதுக்கே உனக்கு வழி கிடையாது, அப்புறம் எதுக்கு இதை பற்றி இது பண்ணணும்? பீகார்காரன் இங்கே வேலை கிடைக்கும். பாண்டையெல்லாம் வந்து பாண்டையோட அப்பாலாம் வந்து இங்கே வந்து ஏதோ கோயிலில் போகணும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு வந்தார். இங்கே வந்து இந்த பையங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு அவங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு எதிராகவே செயல்படுறாங்கல்ல, புரியுதா? அந்த மாதிரி தான். அதான் அவங்க வழி இல்லைன்னு இங்கேருந்து வரான்.
ம் ம்
வேணா நீ வச்சுக்க, ஆந்திராவுக்கு வாங்கப்பா, எல்லாம் எங்கள் வளர்ச்சிக்கு உதவுங்கன்னு கூப்பிட்டு வச்சுக்க, எங்களுக்கு என்ன இருக்குது?
இந்தியா ஒன்றும் நீங்கள் கோவப்படும் போதெல்லாம் பிரிக்கிறதுக்கான கேக் பீஸ் கிடையாது அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
இல்லைம்மா, காமெடியனை பற்றி நீங்கள் இவ்வளோ நேரம் பேசிட்டீங்க. அவங்களாம் அரசியலும் தெரியாது, எதுவுமே தெரியாதும்மா. படம் பண்ணுறதுக்கு கணக்கு வழக்கே தெரியாது அவங்களுக்கு.
அவர் துணை முதல்வராக இருக்கிறாரு.
துணை முதல்வரை யார் வேணாலும் ஆகலான்றதுக்கு இது ஒரு உதாரணம். புரியுதா உங்களுக்கு? எந்த அரலூசும் துணை முதல்வர் வரைக்கும் பதவி பதவிக்கு வரலாம், படிப்பறிவே தேவையில்லை முதலமைச்சர் பதவிக்கு வரலாம் அப்படின்றது தான் ராப்ரி தேவி நிரூபித்தாங்க.
வீட்டில் அந்த அம்மா குழம்பு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே ஆட்சியை கலைச்ச உடனே குழம்பு தாளித்து ஊற்றிட்டு வரேன்னா இல்லைம்மா டைம் ஆச்சு வேறு முதல்வர் வேணும்னோடனே டப்புன்னு அப்படியே அந்த குழம்பை போட்டு வந்துச்சு. வந்து முதலமைச்சராக ஒரு ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? படிப்பறிவுனா என்னன்னே தெரியாது, பள்ளிக்கூடத்துக்கே போனது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஆள் துணை முதல்வராக இருக்கார். துணை முதல்வர்னால் பெருசுன்னு நினச்சிக்கலாம் நீங்கள். பதவி பெருசு, துணை முதல்வர்ன்ற பதவி பெருசு தான்.
ம்.
அதுக்கு வரக்கூடிய தகுதின்றது இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்திருக்காங்கன்ற. ராப்ரி தேவியே இருந்திருக்கும் போது pawan kalyan இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? நீட்டாக பேண்ட் சட்டையெல்லாம் போட்டிருக்காப்புல.
ம். இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இப்போ மா மற்ற தென் மாநிலங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை தமிழ்நாடு ஒரு பக்கம் செஞ்சிட்ருக்கிறாங்க. பக்கத்து மாநிலங்களான எல்லா மாநிலங்களுக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய முதல்வர்களையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மற்ற எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த இதில் ஆந்திராவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு முன்னாடி சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசின காணொலியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
ஆந்திராவோட மேம்பட என்னென்னா, ஆந்திர மக்கள் இருக்காங்கல்ல, பியூர் தெலுங்கர்கள் ஆந்திரா பகுதியில், அதாவது தெலங்கானா வேறு ஆந்திரா வேறு.
ம்.
தெலுங்கானான்றது அப்படியே ஒட்டி ஒரிசா கிட்டே போயிடும். ஸோ தெலுங்கானா பொறுத்தளவு தலைநகர் ஹைதராபாத். ஹைதராபாத்தில் வந்து ஹிந்தி தெரிஞ்சால் பொழைச்சிக்கலாம். ஏன்னா அங்கே தெலுங்கு அழிச்சு விட்டாங்க. அங்கே யாருன்னா பேசுவாங்கன்னா முஸ்லீம்ஸ் அதிகப்படியாக இருக்கிறதுனால உருது,
ம் ம்.
ஹிந்தி இது ரெண்டு லாங்குவேஜ் தெரிஞ்சால் ஹைதராபாத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. தெலுங்கு தெரியலன்னா கூட வாழ்ந்துடலாம். ஒரு தெலுங்கு மாநிலத்தில் தெலுங்கு தெரியலனாலும் வாழ்ந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு இடம் ஹைதராபாத். அதனால் அங்கே உள்ள கணக்கு வேறு. ஆனால் ஆந்திராவில் உள்ளவர்கள் அப்படி இல்லை, தன்மானம் மிக்கவர்கள். பிற மொழியை உள்ளே வந்தால் நம்ம மொழி அழிஞ்சிருன்ற ஒரு இதில் இருக்காங்க. அதனால தான் பாஜகவுக்கும் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஏன் பாஜக அங்கே கால் ஊன முடியல, போ பெருசாக போக முடியல, கூட்டணியில் போயிட்டுருக்கு அப்படின்னா அவர்கள் பாஜகவை நேரடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ அடுத்து பாஜகவோட கூட்டணி அப்படின்னு போனாலும் அடுத்த டைம் சந்திரபாபு நாயுடு தோக்கடிச்சிடுவாங்க அடுத்த ஸ்டேட் எலெக்ஷன்.
ம் ம்.
ஸோ இப்படி தான் அந்த மக்கள் பார்ப்பாங்களே தவிர, நீ பாஜகவுக்கு சங்கு நீ ஊதுனா தான் நீங்கள் ஜெயிக்க முடியுமே தவிர பல்லக்கு தூக்குன்னு ஜெயிக்க முடியாதுன்றதை அடுத்த எலெக்ஷனில் நீங்கள் பார்ப்பீங்க.
இது இது மாதிரி மற்ற மாநிலங்களுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த பக்கம் சித்தாராமையா வந்து அவர் எனக்கு வந்து வரணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கூட ஒரு சில வேலைப்பளுக்கெல்லாம் இருக்குது, ஏற்கனவே நான் முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்னால் அங்கே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ரேவந்த் ரெட்டி அவர்களும் வந்து ஒரு சில விஷயங்களை ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது வந்து தேவை இந்த நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி
அதான் இதுதான் ஆரம்பம். இனிமேல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் பல முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கும். மத்திய அரசு இப்போ கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யோசிக்கிற ஆளும் கிடையாது. அவங்க மொத்தமாக முடிச்சு விட்டால் தான் இந்த நாடு வந்து உருப்படும். அதுக்கான வேலைகளை பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த இந்த மாதிரியெல்லாம் அமைப்புகள் இப்படி கூடி கூடி ஒரு சிலதெல்லாம் பண்ணும்போது தான் அவர்களுக்கு ஒரு பயம் வரும்.
அதற்கான வேலைகள் தான் தற்போது நடந்து கொண்டு.
ஒரு பக்கம் இது மாதிரி மும்மொழி கொள்கை இது மாதிரியான விஷயங்கள், இன்னொரு பக்கம் இந்த தொகுதி மறுவரையறை இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து இந்த tasmac ஊழல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வந்தது. இது மாதிரியான இந்த tasmac ஊழல் அப்படிங்கிற அந்த ஒரு சிக்கலை வந்து மடைமாற்றுறதுக்கு தான் இவங்க வந்து அந்த ரூபாய்க்கான லட்சணையை மாற்றக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து உள்ளே கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அப்படி தான் சொல்லுவாங்க. இது இப்போ மாத்திரைக்கு அது வந்துச்சுன்னுவாங்க, அதை மாத்திரைக்கு இது வந்துச்சுன்னு கடைசியில் மக்களை வந்து நாசப்படுத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பிஜேபி வந்து ஒரு இது போட்டிருக்கான். இப்போ அந்த ஆயிரம் கோடி tasmac ஊழலில் வச்சு அப்படின்றத வச்சு தான் அடுத்த எலெக்ஷனோட டேக்லைனாக கொண்டு வரணுன்றதுக்காக இடியை வச்சு நான் எழுதி கொடுக்குற ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்துட்டு ஆயிரம் கோடின்னு ஒரு கணக்கு வச்சுக்கோ, அப்போ தான் ரவுண்டாக இருக்கும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி அப்படின்னா மக்கள் உளறிடுவான், பேச தெரியாது. அதனால் ரவுண்டாக ஆயிரம் கோடின்னு சொல்லி ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸை கொடுன்னு சொல்லி இவங்க தான் எழுதி கொடுத்துருக்காங்க கட்சியிலேருந்து இடிக்கு. அதான் அவன் ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துருக்கான். அதை வச்சு இடி இடி ஏதோ யோக்கிய மாதிரியும் இடிக்கை, அதாவது நாட்டிலேயே வந்து இடியில் உள்ள அதிகாரியை அடித்து ஓட விட்டது தமிழ்நாடு தான். ஏன்னா நீங்களே திருட்டு நாயிங்க, காசு வாங்கியிருக்க, லஞ்சம் வாங்கியிருக்கீங்கன்னா இடி அதிகாரியை பிடிச்சி ஜெயிலில் போட்டு பல நாள் ஜெயிலில் இருந்தால் மீட்டு கொண்டு போகிறதே எங்களுக்கு பெரும்பாடாகிடுச்சு.
ம்.
வேறு எந்த ஸ்டேட்லேயும் இது நடக்கலை. ஸோ அதனால் இடியே திருட்டு பசங்க தான் பாதி பேர் இருக்கான் அப்படின்றது சட்டப்பூர்வமாக நிரூபணம் ஆகிடுது. வழக்குகள் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லி ஒருத்தனை குற்றம் சாட்டி ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லி இவங்க ஜெயிச்சிருவாங்களா?
இப்போ வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ சொன்ன மாதிரி மும்மொழி கொள்கை ஒரு பக்கம், இந்த பக்கம் தொகுதி மறுசீரமைப்பு, இந்த பக்கம் வந்து பட்ஜெட்டுக்கான சிக்கல்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த இதில் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது இப்போ தேவையில்லாத ஒன்று, இப்போ தமிழ்நாடு தான் இதை வந்து புதுசாக தேவையில்லாமல் கிளப்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கும் ஒரு பக்கம் போகுது.
இல்லை, அவங்க தோத்துட்டாங்கனால பேக் அடிச்சிருக்காங்க. அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அதை ஆரம்பிப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் தொகுதி சீரமைப்புன்றது.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க எடுத்தால் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தள்ளி வச்சுட்டு அடுத்து இது பண்ணுவாங்க.
ஆனால் இப்போ பவன் pawan kalyan ஒரு பக்கம் மும்மொழி கொள்கைக்காக பேசிட்டு இருக்கிறாரு இல்லைங்க ஐயா, அதை எப்படி எடுத்து
ஏன் pawan kalyan மேலே நீங்கள் இவ்வளோ இதாக இருக்கீங்க? அவரோட ரசிகரான்னு எனக்கு தெரியல.
அப்படிலாம் இல்லைங்க ஐயா. இல்லை அவர் ஒரு விஷயத்த இது மாதிரி சொல்லியிருக்கிறாரு
வேறு ஸ்டேட்டில் அவன் ஒரு ஸ்டேட்டில் எதையோ கத்திட்டு இருக்கான், அவரை லூஸு மெண்டலில் அவனை போய் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அவன் அவன்லாம் வந்து என்ன அரசியலில் இருக்கானே தெரியாது, எதுக்கு எப்படி அரசியல் வந்தால் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு அவங்களுக்கே தெரியாது. நீ pawan kalyanலாம் ஒரு கணக்கிலே தமிழ்நாடு மக்களுக்கு யாருன்னு தெரியாது. யாரா அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டே இருக்காப்புல, இது யார் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தது இல்லையே, கேள்வி கூட பட்டது இல்லைன்னு தான் தமிழக மக்கள் பார்ப்பாங்க.
இல்லைங்க ஐயா, அவருடைய ரசிகரா இருக்கிறோம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவரும் அரசியல்ல இருக்கிறாரு.
அல்ல ரசிகர் இல்லை, அதில் தமிழ்நாட்டிலே யாருன்னு தெரியாத ஒரு ஆளை கேட்குறீங்களே. மோடிஜின்னா தெரியும், ஆஹா இவர் வந்து ஒரு நடிகர் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க தமிழ்நாடு மக்கள். ஆமாம், டெய்லி காலைல ஒரு ட்ரெஸ், சாயந்தரம் ஒரு ட்ரெஸ்ஸு போடுவார், கடலுக்குள்ளெல்லாம் குதிப்பார் அப்படின்னு ஏதோ ஒரு மக்கள், படிக்காத மக்கள் கூட கிராமத்தில் தெரிஞ்சாங்கன்னா pawan kalyan யாருன்னே தெரியாது தமிழ்நாடு மக்களுக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் போட்டிங்கன்னா கூட ஏதோ இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு சொல்லி, ஏதோ கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க போல் அப்படின்னு போயிடுவாங்க தமிழக மக்கள்.
ம் ம்
அதனால் நீங்கள் பவன் கல்யாணை பற்றி கேட்குறதுல எந்த இது இருக்காதுன்னு நீங்கள் பவன் கல்யாணே ஒரு லூஸ் அப்படின்றது தான் நம்ம பதிவு செய்யணும்.
இந்த பட்ஜெட்ல கூட வந்து மத்திய அரசு இது மாதிரி வந்து நிதியை கொடுக்காம வந்து அவங்க விட்டுட்டாங்க, இருந்தாலும் கூட அந்த நிதிகளை மாநில அரசே கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எந்த எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் கூட இருமொழி கொள்கையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து என்னதான் மாநில அரசே அந்த நிதியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தா மத்திய அரசு இதை வந்து அப்போ நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க அப்படின்ற அந்த ஒரு மெத்தன போக்கில் வந்துடும் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கே.
அப்போ அப்படியே தனி நாடாக போயிடும். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படிலாம்.
ம் ம் ம்
புரியுதா அவங்களுக்கு? அதை அவன் கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா அவனே பயந்துட்டு ஓடி வந்து கொடுப்பான் காசு வச்சுக்கங்கன்னு. ஏன்னா அவனுக்கு நமக்கு தொடர்பு இல்லைன்ற போதே அவன் காலின்னு அர்த்தம் இல்லை. அதனால் அவனாக வந்துடுவான். வந்து சரி சரி வச்சுக்கங்க, ஆனால் இதை பார்த்து அடுத்த வருஷத்துலேருந்து வாங்கன்னு அப்படின்னு சொல்லி பாதி நிதியை குறிச்சிட்டு பாதி கொடுப்பாங்க.
ம் ம்
அப்படி தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றிம்மா.